உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதற்கு முன்னாடி நம்ம எல்லோரும் 18 சித்தர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிடுவோம். SHREE AGATHIYAR HERBAL பாரம்பரிய மூலிகை மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையம், அலங்காநல்லூர் மெயின் ரோடு, அலங்காநல்லூர் அருகில் உள்ள குமாரம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்திலேருந்து உங்களிடம் பேசி கொண்டிருப்பது டாக்டர் சின்னசாமி DSMS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு குறிஞ்சான். அதிலேயே சிறு குறிஞ்சான், பெருங்குறிஞ்சான் இரண்டு வகை இருக்குது. இது இந்தியா போன்ற வெப்பமண்டல நாடுகள் பகுதியில் வளரக்கூடிய ஒரு செடி இனத்தை சேர்ந்தது. இவ்வினத்தில் சிறு குறிஞ்சான், பெருகுறிஞ்சான் என இரு வகை உண்டு. இது கொடி வகுப்பை சேர்ந்தது. சிறு குறிஞ்சான் பெருகுறிஞ்சான் தனித்தனியாக இருந்தாலும் இரண்டுமே ஒரே குணமுடையது. இதோட செய்கைகள் பார்த்திங்கன்னா பசித்தீ உண்டாக்கும், துவர்ப்பி, உரமாக்கி, குளிர்ச்சி உண்டாக்கி இது போன்ற செய்கைகளை செய்யக்கூடியது. சிறுகுறிஞ்சானோட தாவரவியல் பெயர் ஹிப்டேஜ் பெங்காலனிஸ். அதோட இன்னொரு பேர் சொல்லியிருக்கிறாங்க ஜிம்னிமா சில்வஸ்டர் அப்படின்ற தாவரவியல் பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. இந்த சிறுகுறிஞ்சானுக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு பேர் அழைக்கப்படுது. அதில் குறிந்தை அப்படின்னு ஒரு பேர், குறுக்கத்தி அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த சிறுகுறிஞ்சானுக்கு எல்லா பகுதியிலையும் ஜென்ரலாக நம்ம எல்லோரும் அழைக்கக்கூடிய ஒரு பேர்னா சர்க்கரை கொல்லி. சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து இது. சர்க்கரை நோய் போக வலிசுரம், சன்னி சுரம் முதலிய சுரங்களையும் முப்பிணிகளையும் போக்கக்கூடியது. இது போக பார்த்திங்கன்னா காணாக்கடி, சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய நீர் வேட்கைன்னு சொல்லுவாங்க. வாய் உணர்ந்து உணர்ந்து போகும் சர்க்கரை நோயாளிகளுக்கு. இந்த நம்ம சிறுகுறிஞ்சானை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வாயில் ஏற்படக்கூடிய அதிதாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீர் வேட்கை குறையும். இதை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது வாயில் ஏற்படக்கூடிய அக்கரம்னு சொல்லுவாங்க, புண்ணு, நாக்கில் எல்லாம் புண்ணு வர்றது பேர் அக்கரம். அந்த அக்கரமாகப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். இந்த சிறுகுறிஞ்சானை பற்றி சித்தர்கள் பாடல் வரியில் அதன் சிறப்பை எந்த விதத்தில் விளக்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். சிறுகுறிஞ்சான் வேறு விடத்தை தீர்க்கும், அனில துருசுரங்கள் வாதம் ஒழிக்கும், தெரிவான கண்ணாய் இருமல் முதல் காச சுவாசம் தணிக்கும் விண்ணாடற்க தனை வில் அப்படின்னா அகத்தியர் குணபாடத்தில் அகத்தியர் இதோட சிறப்புகளை விளக்கியிருக்கிறார். இந்த சிறுகுறிஞ்சான் இலையை நிழலில் உணர்த்தி தேவையான அளவு எடுத்து கஷாயமிட்டு காலை மாலை இருவேளை சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மேற்சொன்ன காய்ச்சல் சம்மந்தமான பிரச்சனைகள், வாத காய்ச்சல், இருமல் இது எல்லாமே குணமாகும் உங்களுக்கு. இந்த இலையை பார்த்தீங்கன்னா வாயில் போட்டு லேசாக எடுத்து 2 இலையை 3 இலையை போட்டு மென்னுட்டு அதுக்கு பின்னாடி தேவை எவ்வளவு நம்ம இனிப்பான ஒரு சர்க்கரையை அள்ளி வாயில் போட்டாலும் மணல் அள்ளி வாயில் போட்டு தின்ற மாதிரி இதோட சுவை இருக்கும். இது எதுக்காக வேண்டி சொல்கிறேன்னா அந்தளவுக்கு சர்க்கரையை கொல்லக்கூடியது. சர்க்கரை கொல்லின்ற பேர் இதனால தான் இதுக்கு வந்தது. அப்படி இருக்கும் பொழுது சர்க்கரை நோயாளிகள் மற்ற மூலிகைகளோடு இதை சேர்த்து சாப்பிடும் பொழுது சர்க்கரை நோய் நம்மளை விட்டு ஓடிடும். உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பு சிறப்பான முறையில் செயல்படும். இதோட இலையை எடுத்து விளக்கெண்ணெயில் தேவையான அளவு வதக்கி காய்ச்சல் இது போன்ற பிரச்சனைகளால் வரக்கூடிய நெறிக்கட்டிகள் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு அந்த நெறிக்கட்டிக்கு அரைச்சி மேலே தடவிட்டு வந்தோன்னா விளக்கெண்ணெயோடு சேர்த்து வதக்கி அந்த நெறிக்கட்டிகள் குணமாகும். அடுத்து சிறுகுறிஞ்சான் வேர். இந்த வேரை பார்த்திங்கன்னா எந்த விதமான பாம்பு கடியாக இருந்தாலும் நஞ்சு கடிகளுக்கு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் வேரை பொடி செஞ்சு வச்சுருக்கணும் ஆல்ரெடி முன்கூட்டியே. அந்த பொடியை எடுத்து அரை தேக்கரண்டி அளவுக்கு பாம்பு கடித்து வர சாப்பிட சொல்லி சுடுநீர் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பாம்பு கடியோட விஷம் முறிஞ்சிரும். அதோடு அந்த பாம்பு கடிப்பட்ட வாயில் இந்த பொடியை வச்சு லேசாக கீறி விட்டு ரத்தத்தை வெளியேற்றி இந்த பொடியை வச்சுட்டோன்னு சொன்னாலும் அந்த பாம்போட விஷத்தை அந்த பொடியாகப்பட்டது உறிஞ்சி வெளியே தள்ளிடும்.
Jude.com.
அடுத்து இந்த வேரையை இன்னொரு சிஸ்டப்படி கஷாயமிட்டு கொடுக்கணும். ஒரு 5லேருந்து 10 கிராம் அளவுக்கு இந்த வேரை பொடியாக்கி அந்த பொடியை 400 மில்லி தண்ணி விட்டு 100 மில்லியாக சுண்டை வற்ற வச்சு அந்த கஷாயத்தை எடுத்து பாம்பு கடிப்பட்டவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பாம்போட விஷ நஞ்சுகள் முறியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதோட இது பாம்பு கடி சம்மந்தமாக நான் சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சிறுகுறிஞ்சான் இலையை முறையான முறை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பக்குவப்படுத்தி நிழலில் உலர்த்தி சூரணமாக்கி அரச விதை, ஆலம் விதை, அதோட தொட்டாச்சினுங்கி, அது கூட வேப்ப இலை, வேப்பம்பட்டை இது போன்ற மூலிகைகளை சேர்த்து சம அளவில் சேர்த்து சூரணமாக்கி காலை மாலை இருவேளை உணவுக்கு 15 நிமிடத்துக்கு முன்னாடி சுடுநீரில் கலந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை நோய் குணமாகும். சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் குணமாகும். இந்த சிறுகுறிஞ்சான் வேறு என்ன செய்ய இலை என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சொன்ன மற்ற மூலிகைகளையும் சர்க்கரைக்கான மூலிகைகள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இதெல்லாம் மூலிகைகள்லாம் சேர்ந்து நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய கணையம், இந்த கணையத்தை இன்சுலின் சுரப்பை கொடுக்குது. அதன் மூலமாக நமக்கு சர்க்கரை நோய் கட்டுப்படுது. அந்த கணையத்தை இந்த மேற்சொன்ன மூலிகைகளெல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணும். அதாவது அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்து அதை சிறப்பான முறையில் செயல்பட வைக்கும். செயல்பட வைக்கும் பொழுது கணையத்தின் வால் பகுதியில் உள்ள ஆல்ஃபா பீட்டா செல் அப்படின்னு ரெண்டு செல்கள் இருக்குது. அந்த செல்கள் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் சுரப்பை வந்து கட்டுப்படுத்துறதும், இன்சுலினோட அளவு நம்ம உடம்புல வந்து சர்க்கரையோட அளவு கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கும் அது சரியான முறையில் செயல்பட்டால்தான் அது குணமாக அந்த சர்க்கரை நோய் வந்து அதிலேருந்து விடுபட்டு நம்ம எல்லோரும் நார்மலாக சாதாரண வாழ்க்கைக்கு வாழ முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆல்பா பீட்டா செல்களை வந்து அந்த செல்களோட செயல்தன்மையை ஊக்குவிக்கக்கூடிய மூலிகைகள் தான் நான் மேற்சொன்ன மூலிகைகள். அதனால் அதை எல்லாரும் சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தி அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. நன்றி. உங்களிடம் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்க வருவது டாக்டர் சின்னசாமி, DSMS.